மனிதனின் உடலில் நூற்றுக்கணக்கான சக்கரங்கள் உள்ளன. ஆனால் நாடிகள் சந்திக்கும் மையங்களாக ஏழு சக்கரங்கள் உள்ளன. அவைதான் மனிதனின் சக்தி நிலைக்கான ஊற்றுக்கண்கள். ஏழு சக்கரங்களுக்கென்று தனித்தனி இடங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அவை ஒரே இடத்தில் இருக்கும் என்று சொல்ல முடியாது. சக்தி நிலையில் ஏற்படும் வளர்ச்சிக்கேற்ப அவை நகரக்கூடும். அது எப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஆர்கானிக் லிவிங் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஏழும் சக்கரங்கள் என்று அழைக்கப்பட்டாலும் அவை வட்ட வடிவத்தில் இருப்பதில்லை, முக்கோணங்களாகவே இருக்கும். மூலாதாரம், சுவாதிஷ்டனம், மணிபூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்ஜை, சகசிரஹாரம் ஆகிய சக்கரங்களே அவை. மூலாதாரம் உடலின் அடிப்படையான சக்கரம். இது ஆசன வாய்வுக்கும் பிறப்புறுப்புக்கும் இடையே இருக்கிறது. இந்த சக்கரம் தூண்டப்பட்டிருந்தால் உணவு, உறக்கம் ஆகியவற்றிலேயே அதிக நாட்டம் இருக்கும். சுவாதிஷ்டனம் பிறப்புறுப்புக்கு சற்று மேலே இருப்பது. உலகின் பொருள்தன்மை சார்ந்து நுகர்ச்சிகளில் இருக்கிற ஈடுபாட்டிற்கு காரணமானது. மணிப்பூரகம் தொப்புளுக்கு சற்று கீழே இருப்பது. உடலின் உறுதி மற்றும் நல மேம்பாட்டுக்கானது. இந்த சக்கரம் தூண்டப்பட்டவர்கள் கடும் உழைப்பாளிகளாக, எறும்பை போல சுறுசுறுப்பானவர்களாக இருப்பார்கள். அநாகதம் விலா எலும்புகள் ஒன்று சேரும் இடத்திற்கு சற்று கீழே இருக்கிறது. இந்த சக்கரத்துக்கென்று சில முக்கியத்துவங்கள் உண்டு. படைப்பாற்றல், அன்பு போன்றவற்றின் ஆதார சக்கரம் இது. முந்தைய மூன்று சக்கரங்களான மூலாதாரம், சுவாதிஷ்டனம், மணிபூரகம் ஆகியவை உலகியல் இன்பங்களுக்கும் வாழ்க்கைக்கும் உரியவை. அநாகதத்தை அடுத்து வருகிற விசுக்தி, ஆங்ஜை, சகசிரஹாரம் ஆகியவை அருள்நிலை, ஆன்மீக வளர்ச்சி போன்றவற்றிற்கு உரியவை. இந்த இருவேறு நிலைகளுக்கும் மத்தியில் ஒரு சமநிலையான தன்மை அநாகதத்திற்கு உண்டு. இரண்டு இயல்புகளும் கலந்ததாக அது அமைந்துள்ளது. அதனால்தான் மேல் நோக்கிய ஒரு முக்கோணமும் கீழ் நோக்கிய ஒரு முக்கோணமும் பின்னி பிணைந்து ஒரு நட்சத்திரத்தை உருவாக்கும் தோற்றம் அநாகத வடிவம். மேல் நோக்கிய முக்கோணம் அருளியல் வாழ்வுக்கும் கீழ் நோக்கிய முக்கோணம் உலகியல் வாழ்வுக்கும் அடையாளம். ஸ்ரீ சக்கரம் போன்ற எந்திரங்கள் முக்கோணங்கள் நிரம்பியதாய் இருப்பதை பார்த்திருப்பீர்கள். அவை அநாகதத்தில் இருந்து உருவானவைதான்.
விசுக்தி தொண்டை குழியில் அமைந்துள்ளது. இது தீயவற்றை வடிகட்டும் ஆற்றல் கொண்டது. சிவபெருமானுக்கு விசுக்கண்டன், நீலகண்டன் என்று பெயர்கள் உண்டு. இதன் பொருள் விஷத்தை வெளியே நிறுத்துபவர் என்பது. விசுக்தி சக்கரம் தூண்டப்பட்டிருந்தால் விஷத்தன்மை உடலுக்குள் நுழையாமல் தடுக்க முடியும். விஷம் என்றால் உணவு மட்டுமல்ல, தீய உணர்வுகள், எண்ணங்கள், சக்திகள் என்ற விஷத்தன்மை கொண்டவற்றில் இருந்து விடுபட முடியும். இறுதியாக புருவ மத்தியில் உள்ளது. இது ஞானம், தெளிவு போன்றவற்றிற்கான சக்கரம். விசுக்தியை பொறுத்தவரை அந்த சக்கரம் தூண்டப்பட்டிருந்தால் ஆற்றலோடு திகழ முடியுமே தவிர சமூகத்தில் நிறைய எதிர்ப்புகள் இருக்கும். சமூக வாழ்க்கையோடு உடன்பட முடியாது. மக்களிடமிருந்து விலகி வாழ்கிற நிலையிலேயே இருப்பார்கள். ஆனால் ஆக்ஞா முழுவதுமாக தூண்டப்பட்டவர்கள் சமூகத்தில் அங்கீகாரத்தை பெற்ற ஞானவான்களாக திகழ்வார்கள். சகசிரஹாரம் உச்சந்தலையில் பிறந்த குழந்தைகளுக்கு மட்டுமே தலையில் மென்மையாக இருக்கும் இடத்தில் இருக்கிறது. இந்த சக்கரம் பரவச நிலையை தரத்தக்கது. எப்போதும் ஒரு விதமான பரவச நிலையிலேயே இருக்கிற தன்மை சகசிரஹாரம் தூண்டப்பட்டவர்களுக்கு உரியது. இந்த ஏழு சக்கரங்களும் வாழ்வின் ஏழு விதமான தீவிரத்தன்மைகள். பெரும்பான்மையான மக்கள் மூலாதாரத்திற்கும் மணிபுரகத்திற்கும் நடுவில் சக்தி நிலை தூண்டப்பட்டு வாழ்ந்து முடிக்கிறார்கள். சிலருக்கு மட்டுமே அநாகதம் வரையில் அந்த ஆற்றல் தூண்டப்படுகிறது. வாழ்வின் ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு விதமாய் சக்தி நிலை உயரும். ஆக்ஞாவிலிருந்து சகசிரஹாரம் நோக்கி சக்தி நகர்வதற்கென்று பாதை ஏதும் இல்லை. ஒரு மையத்திலிருந்து மறு மையத்திற்கு குதிக்கிற சூழ்நிலைதான் அங்கே. அதற்காகத்தான் ஒரு குருவின் பரிபூரண அருளும் துணையும் தேவைப்படுகிறது. குண்டலினியை மேலெழுப்புவது எப்படி? சக்கரங்களை தூண்டுவது என்பது மிகவும் நுட்பமான ஒன்று. ஞானிகளாலேயே அது சாத்தியம். அடிப்படை சக்தி நிலையோடு விளையாடுவதால் அதனை எல்லாரும் செய்துவிட முடியாது. குறிப்பாக மேற்கத்திய நாடுகளில் சக்கரங்களை தூண்டுவது தொடர்பான ஏமாற்று வேலை ஏராளமாக நடைபெறுகிறது. குண்டலினியை எழுப்புவது பற்றியும் நிறைய புத்தகங்கள் வந்து விட்டன. ஆத்ம சாதனைகளை, ஆன்மீக பயிற்சிகளை இடையறாமல் செய்து வந்தாலே சக்தி நிலை இயல்பாகவே மேலெழும்பும். ஆன்மீக பயிற்சிகள் உரிய முதிர்ச்சி அடையும் போது சக்தி நிலை மேலெழும்புமே தவிர சக்கரங்களை தனித்தனியாக தூண்டுவது நல்லதல்ல. ஏழு நிலையிலும் தீவிரத்தன்மை கொண்ட சக்தி நிலை தூண்டப்படும் போது மனிதன் தன் அளப்பரிய ஆற்றலை உணர்கிறான். அதற்கு பிராணாயாமம் போன்ற முறையான பயிற்சிகளே வழி. இப்போ சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், மனிதனோட சக்தி இந்த பிரபஞ்சத்தோட பெருசுதானே? இந்த வீடியோ உங்களை ஏதோ யோசிக்க வச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.